ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் பலகாரம் 5 பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 4 பலகாரத்தை நம்மளோட சேனலில் போட்டாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோ எண்டில் நான் வந்து அதோட லிங்க் தரேன், டைம் இருந்தால் போய் பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து சிவப்பவலை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். அதுக்கு 2 ஸ்பூன் நெய் நல்லா சூடானதும் அதில் 10லேருந்து 20 உடச்ச முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். நம்ம இதில் திராட்சை போட போகிறதில்ல, அதனால் முந்திரியே நிறைய அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சிவப்பு அவலில் நிறைய உங்களுக்கு நெல் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரியை வறுத்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடான நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருந்த 1.5 கப்பு அவலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அந்த சூடுலேயே கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும், அந்த அவல் வந்து உங்களுக்கு வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம பால்லாம் காய்ச்சோம் இல்லையா, அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ரெசிபிலாம் நம்ம பண்ணும்போது. ஒரு 4 கப்பு பால் எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகி நல்லா பொங்கி வரணும். அது வரைக்கும் அடுப்பில் அப்படியே விட்டுடலாம். பால் நல்லா பொங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரியும் அவலையும், அதை அப்படியே இதில் டைரெக்டாக சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கிற பாலில் இதை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும், அதனால் அடிக்கடி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ 5 நிமிஷம் நீங்கள் இதை விட்டாலே போதுங்க, சூப்பராக வெந்து வந்துடும். கொதிக்கிற பாலில் நம்ம போட்டிருக்கிறதுனால அவல் டக்குன்னு வெந்துடும். 5 நிமிஷம் தாங்க, அவல் ஈஸியாக வெந்துடும் உங்களுக்கு. எப்போவுமே பால் பாயசத்துக்கு நம்ம கிராம்பு மட்டும்தான் போடணும், ஏலக்காய் போடக்கூடாது. அதே மாதிரி தான் இதுக்கும் கிராம்பு மட்டும் 2 கிராம்பை பொடி பண்ணி சேர்த்துக்கணும். இது கொதித்து நல்லா வரணுங்க. இப்போ பால் வந்து ஓரளவுக்கு கொதித்து திக்கானா போதும், ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவல் இருக்க இருக்க நல்லா இறுகி உங்களுக்கு திக்காயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இந்த பாயசத்தை வைங்க. நேரம் போக போக கொஞ்சம் நல்லா திக்காயிடும். ஏன்னா நம்ம மற்ற பலகாரம்லாம் செய்யும்போது ரொம்ப திக்காயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். அவல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 கப்பு சர்க்கரை நான் இதில் சேர்த்துருக்கேன். 1.5 கப்பு அவலுக்கு 2 கப்பு சர்க்கரை சரியாக இருக்கும். 4 கிளாஸ் பால், இதுதாங்க அளவு, ரொம்ப கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம், சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது போடும்போது இன்னும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். உங்களால் நிறைய பலகாரங்களை செஞ்சு வைக்க முடியாட்டா கூட இந்த அவல் பாயசத்தை கட்டாயமாக செஞ்சு வச்சு கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அவல் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு. அதை வந்து நம்ம படைச்சி கும்பிடும்போது மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். சமையலே செய்ய தெரியாதவங்க கூட இந்த சிம்பிளான ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு சாமிக்கு வைக்க முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.